இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இரவு நேரத்தில் சிவப்பு கோவணம் அணியும் குருவாயூரப்பன் பின்னணியில் மெய் சிலிர்க்க வைக்கும் காரணம் என்ன தெரியுமா? இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். குருவாயூரப்பனுக்கு இரவில் சிவப்பு கௌபீனம் சாத்துவது ஏன் தெரியுமா? இதற்கு பின்னால் ஒரு கதையே இருக்கின்றது. முன்னொரு காலத்தில் குருவாயூரப்பனின் தீவிர பக்தியாக ஒரு மூதாட்டி இருந்தாள். அவள் தினமும் காலையும் மாலையும் குருவாயூரப்பன் சன்னதிக்கு வந்து கண்ணனை மன நிறைவோடு வழிபட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தாள். ஒரு நாள் அந்த மூதாட்டி இரவு நேர தரிசனம் முடித்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது திடீரென்று பெருங்காற்றுடன் கனமழை பெய்தது. அந்நாட்களில் சாலை வசதிகள் கிடையாது. எங்கும் இருள் சூழ்ந்தது. இந்த பெருமழையில் எப்படி வீட்டுக்கு செல்வது என்று கலங்கிய மூதாட்டி குருவாயூரப்பனின் நாமங்களை சொல்லியபடியே தள்ளாடி தள்ளாடி நடந்து